தவெகவுக்கு உயர்நீதிமன்றமே சரியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். ரொம்ப கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறதோடு மட்டுமல்லாமல் ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோமெல்லாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்கும்போது தருமபுரி சம்பவத்தில் முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும்னு சொல்லி edappadi palanisamy அவர்கள் சொல்றது எந்த விதத்தில் ஏற்கத்தக்கதாக இருக்கு?
இல்லை, உயர்நீதிமன்றம் ஒரு கருத்து சொல்கிறது என்றால் அது வந்து அது சரியென்றோ தவறென்றோ சொல்ல முடியாது. ஏன் கடந்த காலத்தில் பல கட்சியை பற்றி சொல்லிக்குது, இதே திமுக பற்றி சொல்லிக்குது, விசிகா பற்றி சொல்லிக்குது, பல கட்சியை பற்றி உட உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கருத்துக்களை சொல்வது வாடிக்கை தான்.
ம் ம்
ஆனால் என்ன நடந்தது என்பதை அங்கே மக்கள் பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளும் பாருங்கள், நீங்கள் சராசரியாக நீங்கள் ஒவ்வொருவன் ஒரு பயணம் பண்ணுறோம், அங்கே கேட்டிங்கன்னா இந்த கூட்டத்தின் இறுதியில் ஏற்பட்ட தவறுக்கு அரசு தான் காரணம்னு சொல்கிறாங்க.
ம்
ஏன்னா திரு விஜய் அவர்களை பொறுத்தவரையில் அவரை தேடி மக்கள் நிறையா வர்றாங்க, வருவாங்கன்னு அரசுக்கு தெரியுங்க. இப்போ நீங்கள் அந்த இடத்தை ஒதுக்கிற போது ஏற்கனவே இருபத்தி ஐந்தாம் தேதி அதிமுக நடத்திய அந்த பிரச்சார கூட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் கலந்துக்கிறாரு.
ம்
அங்கே அந்த இடம் தகுதியான இடமல்ல என்று கடந்த ரெண்டா இருபத்தஞ்சு ஒன்று மார்ச் பத்தொன்பதாம் தேதிங்கிற மறந்து தேதி மறந்துட்டேன். அந்த அந்த தேதியில் அதே காவல்துறை அதை அந்த இடத்தை நிராகரிச்சதுங்க, அந்த இடம் வேண்டாம்னு சொல்லி.
ம் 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 ம்
அப்போது நிராகரித்த இடத்தை மீண்டும் அதிமுகவுக்கு தவெகவுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்னங்க?
ம்
அப்போது இவர்கள் கேட்ட இடம் என்ன, கொடுத்த இடம் என்ன, இப்போ எந்த இடத்துல நடத்தினால் சரியாக இருக்கும் என்று முடிவெடுப்பது அரசு தானே, காவல்துறை தானே.
ம் ம்
அப்போ அந்த இடத்துல இவ்வளோதான் கூடுவாங்கன்னு சொல்லி சொல்ல வேண்டியது கட்சியும் கடமை தான். ஏன்னா பத்தாயிரம் பேர்னு சொல்லுவாங்க, இருபதாயிரம் பேர்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் மற்ற கட்சி தாண்டி தவெக எடுத்தீங்கன்னா எவ்வளோ வரும் அவங்களுக்கே தெரியாமல் கூட இருக்கலாம். அப்போ அந்த நேரத்தில் அரசு மிக சரியாக அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி கலந்து கொள்வது நம்முடைய மக்கள் தான்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் அந்த தவெகவை சேர்ந்த தொண்டர்களை நிர்வாகிகளை த தற்குறின்னு சொல்கிறாங்க, பல வார்த்தைகளை உச்சரித்து அவமானப்படுத்துகிறாங்க. ஆனால் அவர்கள் எல்லாமே நம்முடைய பிள்ளைகள் தான், நம்முடைய தம்பிகள் தான். அது திமுகவோ அதிமுகவோ congress ஓ கம்யூனிஸ்டோ விசிகாவோ இல்லை தவெகவோ யார் நிகழ்ச்சி நடத்தினாலும் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பது நம்முடைய வீட்டு பிள்ளைகள் தான்.
ம் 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 ம்
அதை மறந்துட்டு அரசு ஒருதலை பட்சமாக அல்லது பாரபட்சமாக, ஏன்னா எதிர்கட்சியே நடத்துது, அவர்கள் நடத்த நிகழ்ச்சியில் ஏதாவது குழப்பம் வராதா?
ம் இல்லை, காழ்ப்புணர்வோடு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்கிறார்.
இல்லை, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஒரு கட்சியை சேர்ந்து இருந்தவர். அந்த இதே சட்டமன்றத்தில் ஐயா ஸ்டாலின் குறித்தோ திமுக குறித்தோ ஐயா கருணாநிதி குறித்தோ பழைய நிகழ்ச்சி எடுத்துப்பாங்க. அவர் இருக்கிற கட்சி பேசுவாருங்க, இருக்கிற இடத்துல சரியா இருப்பார், அவ்வளோதான்.
ம்
அப்போது திரு செந்தில் பாலாஜி மீது நாம் சொல்ல வேண்டாங்க சார், நீங்களோ மற்றவங்களும் சொல்ல வேண்டாம், பொதுமக்கள் பார்வை பாருங்க, அவர் சரியான நபர்.
ம்
ஏன்னா அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு நானூறு நாட்களுக்கு மேலே சிறையில் இருந்தவர். ஏன் சிறையில் இருந்தார்? தான் செய்தது தவறு தான், நான் பணம் வாங்கினது உண்மைதான், ஆனால் திருப்பி கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி பேசிய ஒரு வெளிப்படையாக பேசிய ஒரு உத்தமர், ஒரு தியாகி தான் செந்தில் பாலாஜி. ஏன்னா அவர் அப்படி தான் பேசுவார். திரு செந்தில் பாலாஜி
அந்த இந்த தொகுதி மக்களுக்கு நான் உண்மையாக இருக்க வேண்டும், விசுவாசமாக இருக்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் இந்த மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்களுக்காக போய் சென்று சந்திச்சது ஒரு தவறா, அதுவே ஒரு தவறா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்களே. அப்படி அதை வந்து ஒரு அரை மணி நேரத்தில் போயிட்டா இங்கிருந்து நான் கட்சி ஆஃபீஸ்லேருந்து அவங்க ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாதா, இதுக்குள்ள நான் போயிட்டேங்கிறதே தவறா இருக்குது. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்தால் மக்களுடைய பிரச்சனைகளை இந்த துயர சம்பவத்தில் அரசியல் தேட முயற்சிக்கிறீங்களேன்னு கேட்கிறேன்.
அதாவதுங்க, அரசியல் தேடுவது என்பது நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியுங்க.
ம்
அதாவது பிண அரசியல் என்றாலே அதை செய்வதே திமுக தான். இங்கே நீட்டில் ஒரு மாணவி இறந்தபோது தமிழ்நாட்டில் எல்லோருமே வருத்தப்பட்டாங்க, ஒரு மாணவி தற்கொலைக்காக.
ம்
ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டால் அதை வைத்து அரசுக்கு எதிராக அரசியல் செய்தது திமுக தான். இப்போ அதே மாதிரி பாருங்க, திமுக ஆட்சி வந்த பிறகும் கிட்டத்தட்ட முப்பது பேர் இறந்துருக்காங்க. நான் கடைசியாக ஒரு மாணவி சேலத்தில் பேர் புனிதா, அவங்க தொடக்கத்தில் அனிதா, இறுதியாக புனிதா, ஒரு ஒரே எழுத்த வேறு.
ம் ம் ம்
ஆனால் அதற்காக ஒரு அறிக்கையோ ஒரு இரங்கல் கூட திமுக சொல்லலை.
ம்
ஆனால் எதிர்க்கட்சியாக இருக்கிற போது மிக சரியாக பயன்படுத்தி அதிமுக எதிராக பேசியவர்கள் அவர்கள் தான்.
ம்
ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் எங்கே எது நடந்தாலும் அதை அரசியலாக்கி ஒட்டுமொத்த ஆட்சியே காரணம், பதவி விலக வேண்டும் என்று பேசியவர் ஸ்டாலின்.
ம்
எனவே இது போன்ற அரசியலை செய்து தமிழ்நாட்டில் ஒரு அநாகரிகமான சூழல் உருவாக்கியது திமுக.
இல்லை, இப்போ இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் திமுக வந்து அவங்களுக்கு இது இதில் அரசியல் செய்யறனால அவங்களுக்கு பேக்லாஷ் ஆகுங்கிறது அவங்க அப்படி அப்படி யோசிச்சா கூட அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும் தானே.
எனவே இல்லை இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிறது கரூருக்கு ஓடி ஓடி பார்த்தாங்க, செந்தில் பாலாஜி போனார், முதலமைச்சர் இரவோட இரவாக வந்தார்.
செந்தில் பாலாஜி அந்த மாவட்ட செயலாளர் அந்த
சரிங்க சார், நான் தவறு சொல்ல. அதே மாதிரி உதயநிதி வெளிநாட்டிலேருந்து ஓடி வந்தார், சு அமைச்சர் மூ மாசு உடனடியாக வர்றாரு, அன்பில் மகேஷ் வர்றாரு.
மாசுபான். ம்
இப்போ இதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் இறந்த போது ஏன் ஒருத்தருமே போகலைன்னு கேள்வி.
ம்
நீங்கள் இறப்புங்கிறது ஒன்று தான். இப்போ நீங்கள் ஒரு அரசியல் கட்சி நடந்துச்சு இறந்தான்னு போகிறீங்களே, தமிழ்நாடு இது போன்ற நீங்கள் எத்தனை நிகழ்ச்சி நடந்தது, எத்தனை இறப்பு நடந்தது. இப்போது அதாவது பல லாக்கப்பில் வரிசையாக டெத் ஆகிட்டே வந்தது.
ம்
இறுதியாக அஜித்குமார் இந்தியாவையே ஒரு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு கொடூரமான நிகழ்ச்சி நடந்தது.
ம்
அப்போ அதில் வந்து முதலமைச்சர் ஏன் நேர் உடனடியாக போகலை, அமைச்சர் ஏன் நேராக போகலை?
ம் ம்
அப்போது உங்களுக்கு அரசியல் ரீதியாக தவெக நடத்திய பிரச்சார கூட்டத்தில் நடந்துவிட்ட பிறகு தவெக சரியில்லை, எனவே இவர்களை மையப்படுத்தி அவர்களை வீழ்த்துவதற்கான முயற்சியாக பயன்படுத்தலாம் என்று முனைப்பு காட்டினீர்கள் என்பதை தாண்டி உண்மையான அக்கறை ஸ்டாலினுக்கு இருந்தால் எனக்கு முன்பு நடந்த எல்லா நிகழ்வுகளிலும் நீங்கள் கலந்திருக்க வேண்டும்.
ம்
அது ஏன் போகிறீங்கிறது சந்தேகம் வருது.
சரி திருமணிகண்டன், இதில் வந்து காவல்துறை உரிய பாதுகாப்பு அளிக்காததே இந்த உயிரிழப்புக்கு காரணம். அதிமுக ஆட்சி மீண்டு வந்ததுன்னா உடனடியாக இது தொடர்பான விசாரணை நடத்தப்படும் என்று திரு இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது அரசியலாக தெரியவில்லையா?
இல்லை சார், இப்போது ஒரு நிகழ்ச்சி இருபத்தி ஐயாயிரம் பேர் அல்லது வந்து ஐம்பதாயிரம் பேர், அப்போ நான் அதிகமாக கூட்டம் வரும்னு சொன்னால் எங்களால் பாதுகாப்பு வழங்க முடியாதுன்னு சொல்லி அரசு சொல்லுதான்னு எனக்கு தெரியல.
ம்
ஏன்னா ஒரு கூட்டம் வர்றது எவ்வளோ வரலாமுங்க.
ம்
அதாவது நீங்கள் வந்து அரசியல் எந்த ஒரு கட்சிகளுமே அமைப்புகளுமே காவல்துறை அனுமதி கேட்கும்போது சரியான அந்த அளவை சொல்லி கேட்க மாட்டாங்க. அது அரங்கு கூட்டமாக ஆமாம் தோராயமாக பத்தாயிரம் சொல்லுவாங்க, ஒரு லட்சம் வரலாம்.
ம் ம் தோராயமாக ஒரு அப்ராக்சிமேட். ம்
ஆனால் இதை உளவுத்துறை மூலமாக தெரிந்து கொண்டு காவல்துறை தான் முழு பொறுப்பேற்று செயல்பட வேண்டும்.
ம்
அது அரசு ஒத்துழைக்கணுங்க.
ம்
இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, அத்திவரத நிகழ்ச்சி நடந்தது அதிமுக ஆட்சி காலத்தில், பல லட்சம் பேர் வந்தாங்க ஒரே நாளில்.
ம் ம்
ஒரு சிறு அசம்பாவிதம் கூட இல்லாமல் அன்றைக்கி அதிமுக இல்லை அது மாதிரிங்க.
இல்லை, அது ஸ்ட்ரீம்லைன் பண்ணப்பட்டுருச்சுல்ல, ஒரு தட்டி தடுப்பு வச்சு இந்த பக்கம் போகணும் இப்படி போகணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரீம்லைன்.
நீங்கள் இல்லை கூட்டம் நிறைய வெளியே வந்து இல்லை உள்ளே வரும்போதுங்க வெளியிலேருந்து கூட்டம் அலை அலையாக வந்ததுங்க.
ம்
ஆனால் கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறை கடமை. இப்போ நீங்கள் இதை தம்பி சொன்னார், ரஜினி சொன்னார், ஸ்டெர்லைட்டுக்கெல்லாம் போனீங்க.
ம்
ஸ்டெர்லைட் பிரச்சனைக்கு காரணம் காட்டி காட்டி தான் அதிமுக ஆட்சியை நீங்கள் வெளியேற்றிட்டீங்களே.
ம்
இப்போ அண்ணன் டிடி சொன்ன மாதிரி அறிக்கையே வந்தது, அந்த அறிக்கையை வாங்கி வச்சுட்டு நடவடிக்கை எடுக்கலையே, நீங்கள் எதுவும் கண்டுக்கவே இல்லையே.
ம்
இப்போ அதே நபரை தான் கமிஷனாக போடுறீங்க. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஜூலை இருபத்தி மூணாம் தேதி இதே மாதிரி மாஞ்சோலை தொழிலாளர்கள் பதினேழு பேர் தாமிரபரணி ஆற்றில் அடித்தே கொல்லப்பட்டாங்க.
ம்
காவல்துறை தடையை நடத்தி ஆற்றுக்குள்ளே போய் அடிச்சே பண்ணாங்களே.
ம்
இது ஏதாச்சும் தெரியாம இருந்தது, தெரிஞ்சே பண்ணாங்களே.
ம்
அப்போ நீங்கள் நடத்துறது ஜீவகாருண்ய கட்சியா?
ம்
அப்படி அல்ல. அதாவது ஐயா கருணாநிதி அவர்களோ ஸ்டாலின் அவர்களோ அவங்க வந்த விதம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியுங்க. இப்போ என்னுடைய நண்பர் சாமிநாதன் சொன்னால் எனக்கு விந்தையாகவும் ஒரு வருத்தமாக கூட சொல்லலாம்.
ம்
ஏதோ ஒரு பத்திரிகையாளர் வந்துக்கிட்டு நீங்கள் ஒரு ஒரு சார்பை சொல்கிறீங்க. அதாவது செந்தில் பாலாஜி மெச்சூரிட்டி பற்றி எல்லாம் பேசுகிறீங்க. சார், செந்தில் பாலாஜி அதிமுக இருந்தால் பற்றி நன்றாக தெரியும், எப்படி வந்தார் என்ன பண்ணார் முழுமையாக தெரியும். அந்த செந்தில் பாலாஜி குறித்து திரு ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு மோசமாக எவ்வளவு கடுமையாக அவர் கேரக்டரை பற்றி சொன்னார் பார்த்தீங்களா? அவர் தம்பியை பற்றி சொன்னார் பார்த்தீங்களா? கரூர் மாவட்டத்தையே தன் கட்டுப்பாடு வைத்திருப்பது தம்பின்னு சொன்னார். அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜியை தன் அருகிலே வைத்துக்கொண்டு அமர வைத்துக்கொண்டு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பாராட்டி ஸ்டாலின் பேசுறான்னு சொன்னால் என்ன காரணம்? இந்தியாவில் அதாவது அறிவாளி அர்த்தமா, இல்லை கருத்து சிந்தனை அதிகமாக உள்ள காரணமா, இல்லை அறிவுச்சேரி உள்ளவன் காரணமா? என்ன காரணம்ங்க? ஒன்னே ஒன்று தான், சரியாக கப்பம் கட்டுறார், நல்லா வசூல் பண்றார். மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் பேசும் இல்லை ஆதாரம் நீங்கள் இது வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் நீங்கள் சார் எல்லாத்துக்குமே தெரியுங்க.
இதெல்லாம் இது நம்ம இதெல்லாம் ஆதாரம் நீங்கள் தெரியாம இதாக நீங்கள் பொது வழியில் அப்படியே ம்
நீங்கள் ஒன்றும் கோயம்புத்தூரில் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் கேளுங்க, அது இன்னும் ஊடகத்தில் செய்தியாக இருக்குது. உள்ளாட்சி தேர்தல் நடக்குது.
ம்
அதாவது கொலுசு மொத்தமாக ஒரு காரில் பதி கொண்டு வராங்க. பேராசிரியர் கல்யாண சுந்தரமே நேரடியாக பிடிச்சிட்டாரு. காவல்துறை தகவல் சொல்கிறாரு. வந்த காவல்துறை கல்யாண சுந்தரம் கைது சொல்லி அடைக்குது. இப்போ என்ன சொல்வீங்க?
ம்
அப்போ இது மாதிரி வெளிப்படையாக தெரியுங்க. அதாவது கொலுசு சேரி சேலை எல்லாமே மூக்குத்தி எல்லாமே கொடுத்து உள்ளாட்சி தேர்தலில் செந்தில் பாலாஜி கோவையில் இதுவரை இல்லாத ஒரு ஆதிக்கம் பண்ணார். அப்போ இதுதான் திமுக பிடிக்குதுங்க. சொந்த கட்சியை உழைச்சவர்களை ஒதுக்கிட்டு நேற்று வந்தவரை வைத்துக்கொண்டு தலைவர் வைத்து ஆடுது என்ன காரணம்ங்க?
இல்லை, அது அந்த கட்சியோடைய விருப்பம் தானே, அது அந்தந்த கட்சியோடு சேர்ந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறது தானே, அது அவங்களே.
இல்லை வேறு அப்போ அதுதாங்க அதுதான் அப் சார் அந்த செந்தில் பாலாஜியுடைய இல்லை அவருடைய சுபாவம் தெரியுமில்ல. நாற்பத்தி நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் அப்படியே கூட சொன்னேன். கடந்த காலத்தில் அவர் சிறையில் வந்து எதுக்காக இருந்தார்?
திரு ஸ்டாலின் சொன்ன குற்றச்சாட்டு வழக்காகி அந்த வழக்கின் மூலமாக நான் பணம் வாங்கினது உண்மை சார், ஆனால் திருப்பி கொடுத்துட்டேன்னு சொன்னது யாரை உண்டா யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜியை நியாயப்படுத்தி பேசினால் இதை விட அரசியலில் ஒரு மோசமான செயல் நிச்சயமாக இருக்காது.
அடுத்த ஒரு முதுகில் ஏறி சவாரி செய்தே பழக்கப்பட்ட பாஜக அப்படின்னு முதலமைச்சருடைய ட்வீட்டில் போட்டிருக்கிறார். என்ன பொருள் புரிஞ்சுக்கிறது?
சார், நீங்கள் தொண்ணூற்றி ஒன்பது அதே பாஜகவை தன் தோளில் சுமந்த கட்சி யாருங்க? திமுக தான். இன்னும் சொல்ல போனால் எங்கள் கோயம்புத்தூர் மு ராமநாதன் எம்பி இப்போ பொதுக்குழுல பேசுகிறார், பண்டாரங்கள் பரதேசின்னு ஆரம்பிக்கும் போது அவர் எழுந்து உட்காரப்பான்னு சொல்லிட்டு வேணா ஆவணமாக இருக்கு உட்காரப்பான்னு சொல்லிட்டு அப்படி சொல்ல வேண்டாம்னு சொல்லி பாஜகவை பாராட்டினார், மோடியை பாராட்டினார். அதாவது அன்றைக்கு இந்த ஆர்எஸ்எஸ் உட்பட எல்லா அமைப்புகளையும் திரு கருணாநிதி நியாயப்படுத்தி பேசினார். அப்போ சொன்ன ஒரே நிமிஷம் முடிச்சு அப்போ அப்போ கேட்ட கேள்வி பதில் சொன்னார் கருணாநிதி, நான் ஜெயலலிதாவை எதிர்ப்பதற்கு எந்த எல்லைக்கும் போவேன்னு சொன்னார். அதைத்தான் அதிமுக செய்கிறது. பாஜக கூட்டணி என்பது கொள்கைக்காக அல்ல, திமுகவை வீட்டுக்கு தம்பி சொன்ன மாதிரி தான் சொல்றான், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், வீழ்த்த என்பது நோக்கம்ங்க. அதற்கு அதிமுக எந்த எல்லைக்கும் போகுங்க, எந்த கூட்டணியோடு சேருங்க.
ரஜினி.